பூ மலர்ந்த பாதைகள் அத்தியாயம் பதிமூணு. உன் சாம்ராஜ்யம் தைரியம் துணிச்சல்களால் நிரம்பியிருக்கட்டும். இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவில்லை சதாசிவம். மிக சிறப்பான விருந்தோம்பல், உபசரிப்பு, நிர்வாகம், ஒரு சின்ன விஷயத்தை கூட நுணுக்கமாக கவனித்து சிறப்பாக செய்திருந்த கஸ்தூரியின் திறமை வியக்க வைத்தது. திடீரென்று மின்சாரம் போனால் மாற்று ஏற்பாடு கூட செய்திருந்தாள். போட்டோ, வீடியோ, நாதஸ்வரம், சேர் அலங்காரம் என்று பார்த்து பார்த்து செய்து ஒரு விரல் அசைவு கூட இல்லை சதாசிவத்திடம். அத்துடன் வந்திருந்தவர்கள் பாராட்டியதில் அதிக மகிழ்ச்சி அடைந்தார். அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் அவர் மதிப்பும் மரியாதையும் அடைந்ததில் குளிர்ந்து போனார். நிறை மாதமாய் நின்றபடி ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து கஸ்தூரி ஆணையிடுவதையும் அவள் விரல் அசைவிற்கு எல்லோரும் பணிவதையும் பார்த்து ஜெயந்தி வெம்பி போனாள். உள்ளுக்குள் பொறாமையும் வெதும்பலும் பொசுக்கியது. கடைசியில சமையல்காரி ஆயிட்டியா? ஏன் நீயும் சேர்ந்து செய்ய வர்றியா? எனக்கு இப்படி வெந்து வேகணும்னு தலைவிதி இல்லை. நாங்க இப்படி வெந்து வேகிறதுனால தான் நீங்க அங்க சுகமா இருக்கீங்க. தோ பாரு, மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யாத எந்த வேலையும் நல்ல வேலைதான். இங்க எனக்கு நிறைய வேலை இருக்கு. நீ என் கூட பேசுறதை யாரானும் பார்த்தா சமையல்காரியின் தங்கைன்னு உன்னை கேவலமா பேசுவாங்க. நீ ஒதுங்கி போய் உன் கௌரவத்தை காப்பாத்திக்கோ. கஸ்தூரி சிறிது துடுக்காகவே பேசினாள். முகம் கருக்க நின்றாள் ஜெயந்தி. அம்மா கஸ்தூரி, சதாசிவம் ஒரு வெளிநாட்டுக்காரருடன் வந்தார். முகமெல்லாம் பூரிப்பு, சிரிப்பு. இவர் எங்க கம்பெனி சீப் ஒருத்தர்மா, லண்டன்ல இருக்கார். உன்னை பார்த்து பேசணும்னார். பேசணுமா? ஜெயந்தி சிரித்தாள். இவளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. பரவாயில்லை, கஸ்தூரி முன்வந்தாள். தெரிந்த அளவுக்கு நானே பேசுறேன் என்று கூறினாலும் தெளிவான ஆங்கிலத்தில் தட்டு தடுமாறாமல் நிதானமாக பேசினாள். ஆர்வம் அவளை நான்கு மாதத்தில் அருமையாக ஆங்கிலம் பேச வைத்திருந்தது. ஜெயந்தி திகைத்து போனாள். இத்தனை அசுரத்தனமா இவளிடம்? இந்த அளவு மாற்றம் ஜெயந்தி எதிர்பார்க்கவில்லை. நல்வாழ்வின் கதவுகள் கஸ்தூரிக்காக திறக்க ஆரம்பித்திருந்தது. அந்த ஆங்கிலேயரின் பெண்ணுக்கு திருமணம், அதை தமிழ் முறைப்படி நடத்த விரும்புகிறார் என்றும், மேலும் கஸ்தூரி குழுவினரே அதை ஏற்று நடத்த வேண்டும் என்ற விருப்பம் தெரிவித்தார். நானா? கஸ்தூரி திகைத்தாள். முடியுமா சார்? முடியும் என்றார் சதாசிவம். ஒரு நாள் ஃபங்க்ஷன் என்னது, கல்யாணம் மூணு நாள். உனக்கு பரபரப்பு கம்மிதானே?
மூணு நாள் தான் டென்ஷன் வேலை சார். எல்லா சம்பிரதாயங்களையும் குறைவில்லாம பார்த்து பண்ணணும். ஒன்று சரியில்லைனாலும் பேர் கெட்டு போயிடும். பயந்தா முன்னேறவே முடியாது கஸ்தூரி. புரியுது சார். ஆனா எங்க முதலாளியை கேட்காம நான் எதையும் சொல்ல முடியாது. மிஸ்டர் தனசேகரன்கிட்ட நான் பேசுறேன்மா. கல்யாணம் எங்கே? இதே சென்னையில தான். பொண்ணு எங்க கம்பெனியில தான் ட்ரெயினி. பையன் அங்கேயே மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ். நீ சரின்னு சொல்லுமா, உன்னால முடியும்ல? கஸ்தூரியால முடியும் என்றாள் சௌமியா. செய் என்றார் தனசேகரன். உற்சாகமூட்டும் மொழிகளே நாலாபுறமும் கிளம்பியது. ஏன் நாம இதை செய்யக்கூடாது என்று கஸ்தூரியே யோசிக்க ஆரம்பித்தாள். ஏதோ ஒரு விஷயத்தில் மனதை திசை திருப்பினால் நல்லது என்று தோன்றியது கஸ்தூரிக்கு. தன் உலகம் நம்பிக்கையும் தைரியமும் நிரம்பியதாக இருக்க வேண்டும். அது தன்னால நேசிக்கப்படுபவர்கள் நேசிப்பவர்கள் மட்டுமே சூழ்ந்ததாக இருக்கட்டும் என்று விரும்பினாள். பையன் வீட்டிற்கு சென்று அவர்களின் சம்பிரதாயங்கள் பழக்க வழக்கங்களை குறித்து கொண்டாள். பெண்ணின் விருப்பம், உணவு வகை தெரிந்து பார்த்து பார்த்து குறித்தாள். திட்டம் போட்டு செயல்படுத்தினாள். ஆங்கிலேயர் வீட்டு திருமணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதை ஆர்கனைஸ் செய்தவர் என்று கஸ்தூரிக்கு புகழ் கிடைத்தது. பத்திரிகைகளில் அவள் பெயரும் புகைப்படமும் வெளியாக கோல்டன் மேரேஜ் கேட்டரர் வெளிச்ச வட்டத்திற்குள் வந்தது. அவர்களுக்கான ஆர்டர் வந்து குவிய ஆரம்பித்தது. ஒரே முகூர்த்த மாதத்தில் நாலைந்து கல்யாண வேலைகள் வந்தது. ஆனாலும் எதையும் உடனே ஒத்துக்கொள்ளவில்லை கஸ்தூரி. பணம் முக்கியமில்லை, நல்ல பெயர்தான் வேண்டும் என்ற அவளின் வார்த்தைகளை அனைவரும் ஒத்துக்கொண்டார்கள். தனசேகரன் அவர்களுக்கு ஒரு வேன் வாங்கி தந்தார். அலுவலக அறையும் கஸ்தூரிக்கு ஒரு பிஏவும் நியமித்தார். மண்டப வாடகையை மட்டும் எடுத்து கொண்டு செலவுகள் போக மற்ற தொகையை அனைவருக்கும் பங்கிட்டு கொடுத்ததுடன் கஸ்தூரிக்கு தனியாக நிர்வாகத்திற்காக கமிஷன் தந்தார். பெருமை, கௌரவம், நியாயமான தொகை என்று கிடைத்ததில் அனைவருமே மகிழ்ந்து போனார்கள். புது புது திட்டங்களுடன் செயல் வடிவம் பெற்று கோல்டன் கல்யாண குழு என்ற பெயருடன் பிரபலமடைய ஆரம்பித்தது. ஆங்கிலேயரின் பெண் கல்யாணத்தின் போதுதான் தனசேகரனுக்கு அந்த திட்டம் உதித்தது. அவரின் மகள் லண்டனில் டாக்டராக இருக்கிறாள். இங்கே தமிழ் குடும்பங்கள் நிறைய இருக்குப்பா. அவங்க வழக்கப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னா சரியான ஆள் இல்லாமல் திண்டாடுறாங்க. கோல்டன் மேரேஜ் பார்ட்டியை ஏன் இங்கே நீங்கள் ஆரம்பிக்க கூடாது? இவங்களுக்கு நம்ம உணவு வகைகள்னா ரொம்ப பிடிக்கும்.
கோல்டன் ரெஸ்டாரண்ட்டுன்னு ஆரம்பிச்சா பிச்சுக்கிட்டு ஓடும். ஏம்பா ட்ரை பண்ணக்கூடாது நீங்க என்றாள். தனசேகரனுக்குள்ளும் அந்த ஆசை இருந்தது. ஆனால் பொறுப்பேற்று நடத்த நம்பிக்கையான ஆளை எதிர்பார்த்திருந்தார். கஸ்தூரியின் நடவடிக்கைகளை பார்க்கையில் ஒரு திருப்தி ஏற்பட்டது. கஸ்தூரியிடமே முழு பொறுப்பையும் ஒப்படைத்து அவளை லண்டனுக்கு அனுப்பலாமா என்ற யோசனை எழுந்தது. அதற்கான கஸ்தூரியை முழுமையாக தயார்படுத்த விரும்பியவர் அவ்வப்போது ஹோட்டலில் நிர்வாகத்திலும் அவளை ஈடுபட வைத்தார். அதில் அவளின் வேலை திருப்தியை தந்தது. கஸ்தூரிக்கு எட்டு முடிந்து ஒன்பதாவது மாதம் நடந்து கொண்டிருந்தது. முகூர்த்த மாதங்கள் முடிந்து மார்கழி பிறந்திருந்தது. கையில் அறுபதாயிரம் சேர்ந்திருந்தது. அதை என்ன செய்வது என்று தெரியவில்லை. இடம் வாங்கி போடு, வீடு வாங்கு, டெபாசிட் பண்ணு, ஆளாளுக்கு அறிவுரை கூறினார்கள். வீடு வாங்கு, அதை வாடகைக்கு விட்டு அந்த பணத்தில் பேங்க் டியூ கட்டிடலாம். இனி எல்லாம் இடம் வாங்கி போட்டு நின்று மேற்பார்வை பார்த்து வீடு கட்டுறது ரொம்ப சிரமம் என்றார் நமச்சிவாயம். ரிஷியின் கம்பெனியே வீடுகள் கட்டி விலைக்கு விற்றது. அதில் ஒன்றை போய் பார்த்துவிட்டு வந்த அன்று தனசேகரன் அவளை சந்தித்தார். தன் திட்டங்களை சொன்னார். நானா லண்டனுக்கா? பயம்தான் வந்தது. எனக்கு ஒரு விஷயமும் தெரியாது சார். லண்டன்ல எல்லோரும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வெளிநாடு போகிறாங்க. என் பொண்ணு அங்கே இருக்காமா? அவ டாக்டர் தொழிலை கவனிப்பாங்களா, இல்லை என்னை கவனிப்பாங்களா? உன்னை கைட் பண்ணுவா, சந்தேகம் வந்தா தீர்த்து வைப்பா. இதோ பார், இங்கே சென்னையில் வந்து நீ அனாதரவா நின்னப்போ இத்தனை பேர் உதவுவாங்கன்னு நினைச்சியா? இல்லையே. அதே மாதிரி தான் லண்டனும். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு நீ படித்ததில்லையா? மேலே மேலேன்னு பறந்துக்கிட்டு போகணுமா? இந்த இடம் போதும்னு நினைக்கிறது கோழைத்தனம். உனக்கு குழந்தை பிறக்க போகிறது. அந்த குழந்தையின் எதிர்காலம் வளமாகணும். நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டாமா? உனக்கு மூணு வருஷம் ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். முதல்ல போய் பாரு, பிடிச்சா தொடர்ந்து பண்ணு, இல்லைனா திரும்பி வந்துடு. எல்லாரும் கஸ்தூரிக்கு புத்திமதி கூறினார்கள். சரி சார், ஆனால் எனக்கு பிரசவ டைம் ஆச்சே இப்போ. இப்பன்னா நாளைக்கேவா கிளம்ப போகிறேன்? பாஸ்போர்ட், விசா, அங்கே ஹோட்டலில் ஆரம்பிக்க இடம், பர்மிஷன்னு எத்தனையோ இருக்குது. நீ சம்மதம் சொல்லு போதும். யோசிக்கட்டுமா?
தாராளமா யோசி. அதுக்கு முன்னால கையில கிடைச்ச பணத்தை வேஸ்ட் பண்ணாதே. பிளாட் வாங்கு. பேங்க் லோன் வாங்க நான் ஏற்பாடு பண்றேன் என்று தனசேகரன் கிளம்பினார். யோசிக்க எதுவும் இல்லை என்று கஸ்தூரி நினைத்தாள். வாழ்ந்து காட்ட வேண்டும். அவதூறு பேசியவர்களின் முன் உயர்ந்து காட்ட வேண்டும். மனதுக்குள் உறுதி பிறந்தது. ரிஷி நமச்சிவாயம் நல்ல அறிவுரை கூறினார்கள். கஸ்தூரி சம்மதித்தாள். அன்றுதான் விவாகரத்துக்கு கவுன்சிலிங் வரச் சொல்லி குமரேசன் வக்கீலிடமிருந்து அழைப்பு வந்தது. நன்றி, வணக்கம்.